அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அருண். நான் பிரபல சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். எனது இரத்த வகை O negative. ரொம்ப நாள் வரை எனக்கு என் பிளட் குரூப் என்ன என்றே தெரியாது. அதற்கான அவசியமும் வந்ததில்லை. காரணம், ஆண்டவன் எனக்கு ஆரோக்கியமான உடலை கொடுத்திருக்கிறான். கல்லூரியில் படிக்கும்போது ஒருமுறை ஒரு தனியார் மருத்துவமனையிலிருந்து இரத்த தானம் கேட்டு வந்திருந்தார்கள். இரத்தம் கொடுக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அம்மா மறுத்து விட்டதால் நான் கொடுக்கவில்லை. இந்நிலையில்தான் நான் படித்து முடித்தவுடன் கேம்பஸ் இன்டர்வியூவில் பிரபல தனியார் நிறுவனத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். எல்லா தகுதி சுற்றுகளுமே முடிந்த பின்னர் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் செய்வதற்கு அவர்களே ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். பின்னர் ஒரு சுபயோக சுபதினத்தில் வேலைக்கு சேருவதாக தெரிவித்தேன். அன்றே அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கொடுத்தார்கள். ஜாயின் செய்யும் நாள் அன்று HR டிபார்ட்மெண்டில் மதுரை பாண்டியன் என்பவரை பார்க்குமாறும் சொன்னார்கள். நிறுவனத்தில் சேரும் நாளன்று HR டிபார்ட்மெண்டில் காத்திருக்கும் அறையில் அமர்ந்திருந்தேன். மிஸ்டர் அருண் என்று ஒருவர் என்னை வந்து அழைத்தார். பார்ப்பதற்கு ஒல்லியாக வெள்ளையாக இருந்தார். மீசை இல்லை. முகத்துக்கும் உருவத்துக்கும் சம்பந்தமில்லாத கண்ணாடியும் அணிந்திருந்தார். அவரை பார்த்தவுடன் எனக்கு பிடிக்கவும் இல்லை. ப்ளீஸ் கம் என்று தனது அறைக்கு அழைத்தும் சென்றார். Mister Arun, I am Madurai Pandian என்றார். நான் மனதுக்குள் சிரித்து கொண்டேன். என்ன மிஸ்டர் அருண், மதுரை பாண்டியனா பெரிய மீசையோட கையில் அருவாளை வச்சிருப்பேன்னு கற்பனை பண்ணியிருந்தீங்களா என்றார். ஆச்சரியத்தை மறைத்து கொண்டு நோ சார் என்று சொன்னேன். வேலையில் சேருவதற்கான ஃபார்மாலிட்டிகளை ஒரு அரை மணி நேரத்தில் முடித்தும் கொடுத்தார். மிஸ்டர் அருண், உங்களுக்கு தம் தண்ணி இந்த மாதிரி பழக்கம் இருக்கா என்றும் கேட்டார். நோ சார் என்றேன். நீங்கள் இருந்தாலும் இல்லைன்னு தானே சொல்வீங்க என்று சொல்லி ஏதோ உலகமாக ஜோக் சொன்னது போல சத்தமாக சிரித்தார். அதன் பிறகுதான் நான் வேலை பார்க்க போக வேண்டிய டிபார்ட்மெண்ட் பற்றியும் சொன்னார். என்னுடைய டீம் லீடராய் சந்திக்க வைப்பதாக கூறி அழைத்தும் சென்றார். என்னுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப தூரம் நடக்க வேண்டியிருந்தது. போகும்போது லொடலொடவென பேசிக்கொண்டே வந்தார். எனக்கோ எப்படா நம்ம டிபார்ட்மெண்ட் வரும் என்று இருந்தது. நமக்கு வர்ற பாஸும் இவரே மாதிரியே இருக்கக்கூடாது என கடவுளை வேண்டிக் கொண்டே நடந்தேன். ஒரு வழியாக என் டிபார்ட்மெண்ட்டை நான் அடைந்தேன். என்னுடைய டீம் லீடரை நான் பார்த்தேன். நல்ல மனிதராக தான் இருந்தார். Mister Ganesh, he is mister Arun, new join என்று அறிமுகப்படுத்தி வைத்தார் Madurai Pandian. Welcome mister Arun என்றார் என்னுடைய டீம் லீடர். ஹலோ சார் என்றேன். No no no, call me Ganesh. இங்கே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்களை சாருனோ மேடம்னோ கூப்பிடக்கூடாது, பேர் சொல்லி தான் கூப்பிடணும். இதுதான் உங்களுக்கு இங்கே முதல் பாடமே என்றார். ஓகே கணேஷ் என்றேன். அப்போது HR Madurai Pandian கணேஷிடம், Arun will be on leave today, okay என்றார். கணேஷ் அவரை கேள்விக்குறியுடன் பார்த்தார். Yes Ganesh, Arun O negative என்றார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. பிளட் குரூப்புக்கும் ஜாயின் பண்ணுற அன்னைக்கே லீவு போடுவதற்கும் என்ன சம்பந்தம் என்று யோசித்து கொண்டு இருந்தேன். கொஞ்சம் லேட்டாக புரிய வரவே, அட பாவிகளா, அப்படின்னா என்ன கூட்டிட்டு போய் ரத்தம் எடுக்க போறீங்களா, நீங்கள் நல்லா வருவீங்கடா என்று மனதுக்குள்ளேயே திட்டினேன்.
மதுரை பாண்டியன் கணேசிடம் பேசிவிட்டு, கமான் அருண், நான் லெட்டர் தரேன், அந்த ஹாஸ்பிட்டல் போய் பிளட் டொனேட் பண்ணிடுங்க, இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு ஆஃபீஸ் வந்தால் போதும் என்று அழைத்து சென்றார். ஆடு கூட தலையை அசைச்சாதானடா வெட்டுவாங்க, இங்கே என்னடானா என்னன்னு கூட சொல்லாமல் கூட்டிட்டு போறாரே என்று உள்ளுக்குள்ளேயே அழுது கொண்டு இருந்தேன். மிஸ்டர் அருண், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. என்னடா ஒன்றுமே சொல்லாமல் பிளட் டொனேட் பண்ண கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தானே அப்படின்னு கேட்டார். மனதுக்குள் கூட நினைக்க விட மாட்டேங்கிறாரே என்று நினைத்து கொண்டு, ஆமாம் சார், இல்லை இல்லை நோ சார் என்று நான் வழிந்தேன். அருண், ஓ நெகட்டிவ் ரொம்ப ரேர் டைப், கிடைக்கிறது கஷ்டம் என்றார். இல்லையே சார், ஏபி நெகட்டிவ் தானே ரேர்னு சொல்லுவாங்க என்று நான் சொன்னேன். உடனே, you are right Arun, AB negative தான் ரொம்ப ரேர். ஆனால் இந்தியாவில் 0.2% மக்கள்கிட்ட மட்டும்தான் அது இருக்குது. ஆனால் அவங்களுக்கு ஓ நெகட்டிவோ ஏ நெகட்டிவோ பி நெகட்டிவோ இந்த பிளட்காரங்க எல்லாமே அவங்களுக்கு பிளட் கொடுக்கலாம். ஆனால் உன்ன மாதிரி இருக்கக்கூடிய ஓ நெகட்டிவ் மக்களுக்கு ஓ நெகட்டிவ் பிளட் மட்டும்தான் கொடுக்கவே முடியும். அதனால தான் நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணுறவங்கள ஓ நெகட்டிவ் பிளட் இருக்கிறவங்கள நான் வலுக்கட்டாயமாக பிளட் டொனேட் பண்ண வச்சிடறேன் என்று கூறினார் மதுரை பாண்டியன். ஆஸ்பத்திரியில் அந்த ஏசி அறையை அடைந்ததுமே எனக்கு மனதில் கொஞ்சம் ஓரமாக பயம் மின்னல் போல வந்து போனது. ஆனால் அங்கே ஏற்கனவே 2 பேர் ரத்தம் கொடுத்து கொண்டிருந்ததை பார்த்ததும் மனம் ஆசுவாசமானது. முதலில் ஒரு நர்ஸ் வந்தாள். சார், உங்கள் பேர் என்ன என்றார். அருண் என்றேன். எங்கிருந்து வந்தீங்க என்று கேட்டார். கம்பெனியுடைய பெயரை சொன்னேன். ஓ, மதுரை பாண்டியன் சார் அனுப்பி வச்சாரா என்றார். ஆமா என்றேன். ஒரு ஃபார்ம் கொடுத்தாள். பூர்த்தி செய்தும் கொடுத்தேன். காலையில் என்ன சாப்பிட்டீங்க என்று கேட்டாள். இட்லி சாப்பிட்டேன் என்று சொன்னேன். இன்னொரு நர்ஸ் வந்தாள். கையில் ரப்பர் போன்ற ஒன்றை வைத்து இறுக்கமாக என்னுடைய கையை கட்டினாள். தட்டி தட்டி ஒரு நரம்பை தேடி கண்டுபிடித்தாள். ஒரு சிறிய சிரஞ்சில் கொஞ்சம் ரத்தம் எடுத்து கொண்டாள். இவ்வளவுதானா என்றேன். இல்லை சார், இது சாம்பிள் தான் என்றாள். சாம்பிளா, எதுக்கு என்றேன். உங்களுக்கு இரத்த சோகை, கேன்சர், HIV ஏதும் இருக்கான்னு பார்க்க என்று சொன்னாள். உள்ளே சென்று விட்டாள். சிறிது நேரம் கழித்து வேறு ஒரு நர்ஸ் வந்தாள். ஒரு படுக்கையில் சாய்வாக படுக்க வைத்தாள். மீண்டும் ரப்பரை கொண்டு கையில் கட்டி ஒரு ஊசியை குத்தினாள். இன்னொரு முறை கடுமையாக வலித்தது. ஏதேதோ டியூப்களை எடுத்து சொருகினாள். பின் அந்த ரப்பரில் இறுக்கத்தை தளர்த்தினாள். என் கை வழியாக சூடான இரத்தம் டியூபுக்கு பாய்வது எனக்கே நன்றாக தெரிந்தது. என் கையில் ஒரு பந்தை கொடுத்தாள். சார், முடியும் வரை இதை அழுத்திக்கிட்டே இருங்க என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து நகர்ந்தாள். சிஸ்டர், என்ன விட்டுட்டு போறீங்களே என்று பரிதாபமாக கேட்டேன். இருக்கட்டும் சார், கொஞ்சம் டைம் ஆகும் என்று சிரித்து கொண்டே சொன்னாள். மூக்குடைந்ததோ இல்லையோ, என்னுடைய ரத்தம் வீணாக கூடாது என நினைத்தேன். சிறிது நேரம் கழித்து மீண்டும் வந்தாள். என் பக்கத்தில் நின்று இரத்த டியூப் வழியாக பையில் சேருவதை பார்த்து கொண்டே இருந்தாள். நானாக இருந்தால் மயங்கி விழுந்திருப்பேன். எவ்வளவு எடுப்பீங்க என்றேன். ஒரு யூனிட் என்றாள். ஒரு யூனிட்னா 350 மில்லி என்றாள்.
அதற்குள் பை நிரம்பிவிட்டது போலும். கையில் குத்திருந்த ஊசியை எடுத்து அந்த இடத்தில் ஒரு பஞ்சை வைத்து கையை மடக்கச் சொன்னாள். சிறிது நேரம் அப்படியே வைத்திருக்கவும் சொன்னாள். சிஸ்டர், நான் கொடுத்த பிளட் எப்போ இன்னொருத்தருக்கு ஏற்றுவீங்க என்று கேட்டேன். சார், உங்கள் ரத்தத்தை வாங்கி நாங்கள் வேஸ்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாளைக்கு எங்களுக்கு மட்டும் 5000 யூனிட் ரத்தம் தேவைப்படுது. ஆனால் இங்கே வந்து டொனேட் பண்ணவங்கக்கிட்ட இருந்து 1000 யூனிட் மட்டும்தான் எங்களுக்கு கிடைக்கிது. பத்தாததுக்கு வெளியில் நிறைய பிளட் பேங்கில் இருந்து நாங்கள் வாங்குகிறோம். ஆனாலும் பத்த மாட்டேங்குது. உங்கள் ரத்தம் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளேயே ஆப்ரேஷனுக்கோ ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கோ போயிடும். ஏன்னா உங்களது ஓ நெகட்டிவ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்கள் ரத்தத்தை வச்சு மூணு பேரை கூட எங்களால் காப்பாற்ற முடியும். இன்றைக்கி நீங்கள் கொடுத்த ரத்தத்தை 2 நாளில் உங்கள் உடம்புல திரும்பவும் உற்பத்தி பண்ணிடும். 2 மாதத்தில் உங்கள் உடம்புல ரெட் செல்ஸ் சரியான அளவுக்கு வந்துடும். அதனால் திரும்பவும் நீங்கள் 3வது மாதம் ரத்தம் கொடுக்கலாம் என்று விளக்கத்தை கொடுத்தாள். அவள் கொடுத்த ஜூஸையும் குடித்தேன், பிஸ்கட்டையும் சாப்பிட்டேன். மனதில் அவள் சொன்னதை மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டிருந்தது. இன்று நான் செய்திருக்கும் காரியம் 3 பேருடைய உயிரை காப்பாற்றப் போகிறது என்ற திருப்தியே மனதில் மேலோங்கி இருந்தது. HR ஆன மதுரை பாண்டியன் சார் மீது எனக்கு இப்போது ஒரு தனி மரியாதையே வந்தது. நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை முறை பிளட் டொனேட் பண்ணியிருக்கீங்க? அல்லது உங்களுக்கு பிளட் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கா? இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். HR ஆன மதுரை பாண்டியனுடைய செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.